நம்முடைய சர்க்கரையை கட்டுப்பாட்டில் வைக்கணும், நம்முடைய அடுத்த தலைமுறை இந்த நோய்க்குள் வராமல் இருக்கணும். என்ன செய்யலாம்? சர்க்கரைங்கிறது சர்க்கரை மட்டும் இல்லை, அதனுடைய துணை நோய்கள், இரத்த கொதிப்பு, அதுக்கப்புறம் இரத்த கொழுப்பு அதிகரிக்கிறது, உடல் எடை கூட இருக்கிறது, எப்படி பாதுகாப்பாக இருக்கலாம்? ஒரு சில விஷயங்களை மட்டும் கோர்த்து சொல்லிவிட்டு செல்லலாம்னு நினைக்கிறேன். முதல் விஷயம், நம்முடைய உணவு என்பது வெறுமன வயிறை நிரப்புறதாகவோ இல்லை வாய்க்கு ருசியாகவோ இருந்த காலம் போதும். இனிமேல் வந்து அது பசிக்கும் ருசிக்குமானது மட்டும் இல்லை, அதை தாண்டி ஏதாவது ஒரு வேலை செஞ்சால் மட்டும்தான் அது நமக்கான உணவு. ஃபங்க்ஷனல் ஃபுட் அப்படின்னு ஒரு சொல்லை பயன்படுத்துகிறார்கள். ஃபங்க்ஷனல் ஃபுட்டுனா அது பசி ருசியை தாண்டி அது ஏதாவது ஒரு மருத்துவ பயனை கொடுக்கணும். ஒன்று லோ கிளைசிமிக்காக இருக்கணும், இல்லைன்னா ஏதாவது ஒரு நியூட்ரிட்டிவ் ஃபேக்டர் கொடுக்கணும், ஏதாவது ஒரு தெரப்பியூட்டிக் மாலிகூல் அதில் இருக்கணும். அப்படிலாம் இருந்தால் தான் அது ஃபங்க்ஷனல். அப்போ நம்ம காலையில் சாப்பிடக்கூடிய தேநீரோ காப்பியோ அதில் ஆரம்பித்து இரவு சாப்பிடக்கூடிய உணவு வரைக்கும் ஒரு ஒரு உணவிலும் அதில் என்ன கலந்திருக்கிறது, எதற்காக அது பரிமாறப்படுகிறது, எதை நமக்கு தேவையானது, இது என்ன நமக்கு செய்யுங்கிற புரிதல் நம்ம அத்தனை பேருக்கு இருக்கணும். அதெல்லாம் டாக்டர் சொல்லுவார், இல்லை நியூட்ரிஷனிஸ்ட் சொல்லுவாங்க, அவங்க சொல்லும்போது கேட்டுக்கொள்ளலாம்னு அலட்சியம் இருக்கக்கூடாது. காலையில் தேநீர் எடுத்துப்போம். நம்ம காலையில் குடிக்கக்கூடிய ஒரு பானம், நம்ம காலகாலமாக என்ன குடித்துக்கிட்டு இருந்தோம்னா பெரும்பாலும் நீராகாரத்தை குடிச்சிட்டு இருந்தோம். நீராகாரம் தான் காலந்தொட்டு இருந்தது. உழவுக்கு போகக்கூடிய ஒரு உழவன் வந்து காலையில் முந்தின நாள் சமைத்த சாதத்தினுடைய மீந்து இருக்கும், அதில் தண்ணி ஊற்றி வச்சுருப்பாங்க. அதை நல்லா கரைச்சிட்டு கொஞ்சம் மோர் விட்டு கொஞ்சம் துளி உப்பு போட்டு காலையில் சாப்பிட்டு விட்டு போனாங்க. நம்ம நடுவில் வந்து இதெல்லாம் எவனா சாப்பிடுவானா, பழங்கஞ்சியை சாப்பிடுவானா, இதெல்லாம் எவ்வளோ கெடுதல், ஏ முந்தின நாள் சாப்பிட போய் எவனா திம்மானா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். இன்னைக்கு என்ன நிலைமை தெரியுமா? அமேசானில் விற்கிறான் ரைஸ் போரிச் அப்படின்னு கூகுளில் நீங்கள் போட்டு அமேசானில் போடுங்க, ஒன்றரை டாலர் அதனுடைய விலை, நம்ம ஊர் காசுக்கு நூற்றம்பது ரூபா. அந்த நூற்றம்பது ரூபாய்க்கு வீட்டுக்கு வந்து சேர்றதுக்கு உலகம் முழுக்க விற்று கொண்டிருக்கிறார்கள். தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய National Institute of Food Processing Management, அவங்கள ஒரு பெரிய ஆய்வு நிறுவனம் இருக்குது, அவங்களும் சரி, ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி சென்னையில், அவங்க ரெண்டு பேரும் ஆராய்ந்து இன்னைக்கு அறிவிச்சிருக்கிறாங்க, இந்த ரைஸ் போரிஜுங்கிற அந்த நீராகாரத்தை சாப்பிட்டோன்னா அது குடலில் இருக்கக்கூடிய நல்லது செய்கிற பல பாக்டீரியாக்களுக்கு நல்லதுங்கிறான். நம்ம வயிற்றுக்குள்ள நிறைய பாக்டீரியா நுண்ணுயிரிகள்லாம் இருக்குது, அவையெல்லாம் சேர்ந்து தான் நம்மை பாதுகாப்பாக வச்சுக்குது. இப்போ நான் இங்கே நிற்கிறேன் அப்படின்னா நான் பேசுவதை நினைத்ததை பேசணும், நான் நலமாக இருக்கணும்னா என் உடல் நலமாக இருந்தால் மட்டும் பத்தாது, என் உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய அத்தனை பாக்டீரியாவும் நல்லா இருக்கணும். ஏன் சொன்னால் என் உடலில் ஜீன்கள் அளவை வைத்து பார்த்தோன்னா நாற்பத்தேழு சதவீத ஜீன்கள் பாக்டீரியாவோடது, சிவராமனோடது கிடையாது. அந்த பாக்டீரியா, அந்த விஷயம், அந்த நுண்ணுயிரிகள் நல்லா இருந்தால் தான் என் உடல் நலமாக இருக்கணும். இது இன்னொரு உதாரணத்தோடு சொல்கிறேன். இந்த வயிற்றுல இருக்கக்கூடிய பாக்டீரியாஸ் வந்து எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆராய்ச்சி பண்ணாங்க. இந்த வயிற்றுல சில பேருக்கு நோய் இருக்கும், சாப்பிட்ட உடனே டாய்லெட் போகிறது, இல்லை சாப்பிட்ட உடனே சாதாரணமாக வெளியே போகிறப்ப வந்து நிறைய மலத்தோடு வந்து சீதம் கலந்து போகிறது, ரத்தம் கலந்து போகிறது, இதெல்லாம் வந்து இன்ஃப்ளமேட்ரி பவல் டிசீஸ் அப்படிம்பாங்க, இல்லைன்னா கிரான்ஸ் டிசீஸ்பாங்க. அப்புறம் குடலில் புண்ணு இருக்கிறத வந்து அல்சரேட்டிவ் கோலைட்டிஸ் அப்படிம்பாங்க. இந்த நோய்களுக்கெல்லாம் வந்து வயிற்றில் நல்லது செய்கிற பாக்டீரியாஸ் இல்லாதது ஒரு முக்கியமான பிரச்சனை. இப்போ ஒரு மாத்திரை வேணும், ஒரு சத்து வேணும்னா வாய் வழியாக போட்டுக்கலாம். பாக்டீரியாவை எப்படி அனுப்புறது? சில பாக்டீரியாவை ப்ரோபயாட்டிக் அப்படின்னு வாயில் போட்டால் அது நிறைய ப்ரோபயாட்டிக் நம்மளுடைய அமிலமே கொன்றுது. வாயில் போட்டோடனே நம்ம உள்ளே இருக்க குடலில் இருக்க அமிலமே கொன்னுருது. அப்போ அதை என்ன செய்யலாம் அப்படிங்கிறப்ப ஒரு யோசனை வந்துச்சு. நமக்கெல்லாம் தெரியும் கிட்னி டிரான்ஸ்பிளான்ட். ஒருத்தர் கிட்னி வேலை செய்யலைன்னா இன்னொருத்தர் வந்து கிட்னி எடுத்து வச்சுக்கலாம். ஒருத்தருக்கு லிவர் வேலை செய்யலைன்னா லிவரோட பீஸை எடுத்து வெளியே வச்சுக்கலாம். அப்படி வேறு ஒரு உடல்ல இருந்து பெற்ற ஒரு உறுப்பை எப்படி மாற்றி வைக்கிறாங்களோ அதே மாதிரி ஃபீக்கல் டிரான்ஸ்பிளான்ட் அப்படின்னு சொல்லி ஒன்றை கொண்டு வந்தாங்க. அது என்ன சார் ஃபீக்கல் டிரான்ஸ்பிளான்ட்? மனித மலத்தை ஒரு உடல்ல இருந்து இன்னொரு உடலுக்கு கொண்டு போய் மாத்துறது. கேட்கவே எப்படி இருக்கு? ஒரு ஆரோக்கியமான ஒரு மனிதனுடைய மலம், அந்த மலத்தை அந்த ஃபீசிஸ் எடுத்து நம்ம குடலுக்குள்ள வைக்கிறது. மலத்தை போய் கொடுத்துட்டு சாப்பிட்றான்னா சாப்பிட முடியுமா? முடியாது. அப்போ டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணும்னா என்ன பண்ணலான்னா இவனுடைய குடலை வந்து கீறி அந்த குடலுக்குள்ள நல்லது செய்ய ஒரு நல்ல உடல்நிலையோடு இருக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய மலத்தை தூக்கி உள்ள வைக்கிறாங்க. அவனுக்கு வயிறு புண்ணெல்லாம் சரியா போச்சு, வயிற்றுளைச்சல் நோய் போயிடுச்சு, ரத்தம் போறது சீதம் போறது எல்லாம் சரியா போச்சு. கூட இன்னொரு விஷயம் நடந்துச்சு. யாருடைய மலத்தை எடுத்து கொண்டு வந்து வச்சாங்களோ அந்த மனிதன் மாதிரி இவன் பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். வச்சது என்னமோ மலை தான், மலம் தான், ஆனா பிஹேவ் பண்ணது அவனை மாதிரி பிஹேவ் பண்ண என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் இது ஒரு அன்இன்டெண்டட் எஃபெக்டா இருக்க அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. பார்த்தா தெரியுது, இந்த பாக்டீரியாக்கள் உள்ள போன உடனே அந்த பாக்டீரியாக்கள் மூளைக்குள் போய் பயனாகிறது. பிளட் பிரெயின் பேரியர்மாங்க. மூளைக்குள்ள போக முடியாத அளவுக்கு கட்டுப்பாடு இருக்கும். அந்த கட்டுப்பாடை உடைச்சிட்டு இந்த பாக்டீரியா உள்ள போகுதுன்னு கண்டுபிடிச்சாங்க. அப்புறம் தான் சொல்ல ஆரம்பிச்சான், டேய் பாக்டீரியா உள்ள இருக்கிறது வெறும் உன்னோட அஜீரணத்துக்கு மட்டும் இல்லை, உன்னுடைய சீரணத்துக்கு மட்டும் இல்லை, அது உன்னுடைய சிந்தனை வளம், உன்னுடைய எதிர்ப்பாற்றல், உன்னுடைய மெட்டபாலிசம் எல்லாத்துக்கும் இதுக்கு தேவைன்ட்டு. ஆட்டிசம்னு கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, ஒரு நோய் குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப தாய்மார்கள் ரொம்ப வருந்தி இருப்பாங்க அந்த ஆட்டிச குழந்தைகளை மேனேஜ் பண்ணுறது. அதற்கு வீனிங் பீரியடில் தாய்ப்பாலுக்கு அப்புறம் திட உணவுகள் கொடுக்கும்போது குடல்ல இருக்கக்கூடிய பாக்டீரியாக்களை நல்லதாக்குனா இந்த ஆட்டிசத்தை வராமல் தடுக்கலாம். ஆட்டிசம் நோய் இருக்கவங்களுக்கு கூட இந்த மாதிரி பாக்டீரியாவை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஆராய்ச்சிக்கு இந்த ஒரு முக்கியமான ஒரு ஆய்வு முடிவுகள் வந்து பயனாக கொடுத்துச்சு. எவ்வளோ பெரிய விஷயம்னு யோசிச்சு பாருங்க. ஒரு நீராகாரம் இந்த பாக்டீரியாவை கொடுக்கிறது நண்பர்களே. சாதாரணமாக அப்போ நம்ம ஒரு நாள் தேநீர் குடிச்சுப்போம், ஒரு நாள் காஃபி குடிச்சுப்போம், ரெண்டு நாள் தே ஏன் நீராகாரம் எடுக்கக்கூடாது? நீராகாரம் மட்டும் இல்லை, காலகாலமாக நாம் குடித்த ஒரு கஷாயம் என்ன குடித்தோம் அப்படின்னா கரிசலாங்கண்ணியை குடித்தோம். கரிசலாங்கண்ணியும் முசு முசுக்கையும் வந்து கஷாயம் மாதிரி போட்டு அதை தான் இந்த ஊரில் குடிச்சிட்டு இருந்தாங்க. நீ கரிசலாங்கண்ணியவே காணோம். ஏன்னா நெல்லுக்கு நடுவில் களை என்று சொல்லப்படுகிற ஒரு மூலிகை தாவரமாக கரிசலாங்கண்ணி தான் வளர்ந்துச்சு. அவ்வளோ இடத்துலையும் கரிசலாங்கண்ணி இருந்தது. கையாந்தகரை அப்படிம்பாங்க தமிழில். தேகராஜன் என்று சித்த மருத்துவம் சொல்லுது. சித்த மருத்துவத்தில் ஒரு பாடல் இருக்கு, தேகரா சச்சுரதம் தில்லிய நேர் நேர் கூட்டி பாகமுற காய்ச்சி பருகுவார் காகமுனும் சளி தீரும் காணே. என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த கரிசலாங்கண்ணி சாறையும் நல்லெண்ணையும் சேர்த்து காய்ச்சி அந்த எண்ணெயை வந்து ஒரு ஸ்பூன் போல் குடித்தோன்னா, இருமி துப்புனோன்னா சளி வந்து விழுது இல்லையா, அந்த காக்கா தூக்கிட்டு போயிடும். அவ்வளோ கட்டியாக சளி வந்துச்சுன்னா அப்படி இருக்கிற மனிதனுக்கு இந்த கரிசலாங்கண்ணி சாறை கொடு, அவனுக்கு சரியாகும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நிமோனியா மாதிரி இருந்தால் தான் அவ்வளோ சளி வரும். இல்லைன்னா கிரானிக் பிராங்கைட்டிஸுமாங்க நுரையீரல்ல. அப்படி இருக்கிறவங்களுக்கு தான் இருக்கும். அந்த நோய்க்கு கூட அந்த கரிசலாங்கண்ணி அவ்வளவு சிறப்பான பயனை தரக்கூடியது. ஆவாரையை குடித்தாங்க. பெரும்பாலான வயக்காட்டில் இருக்கக்கூடிய கலர் நிலங்களில், வறண்ட நிலங்களில், கரிசல் பூமியில் மஞ்சள் கலரில் கொத்து கொத்தா பூத்து நிற்கும். அந்த கரிசலாங்கண்ணி, அந்த ஆவாரம்பூ உடலுக்கு அவ்வளவு சிறப்பானது. ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ அப்படின்னு சித்த மருத்துவம் சொல்லும். ஆவிரை கொன்றை நாவல் அலைகடல் முத்தம் கோஷ்டம் மேவிய மருதத்தோலும் மிருதிடரொக்க கொண்டு காவிரி நீரும் மற்றும் கடல் நீரும் மற்றும் தானே அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. என்ன அர்த்தம் அப்படின்னா, ஆவார கஷாயத்தை நம்ம குடிச்சிட்டு இருந்தோம்னா காவிரி நீர் வத்தும். காவிரி நீருங்கிறது என்னது? இனிப்பு நீர். யூரின்ல சர்க்கரை கலந்து போச்சு அப்படின்னா அது இனிப்பா இருக்கும். கடல் நீர் எப்படி இருக்கும்? உப்பா இருக்கும். யூரின்ல நிறைய புரதம் கலந்து போச்சுன்னா அது ரொம்ப கூடுதல் உப்பு தண்ணியா இருக்கும். அந்த ரெண்டுக்கும் நல்லது ஆவாரை கஷாயம் என்று அன்றைக்கு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கு Institute of Basic Medical Science, தேசிய சித்த மருத்துவ நிறுவனம், மருத்துவ பல்கலைக்கழகங்கள் எல்லாம் ஆராய்ச்சி ஆவாரையை குடிங்கிறாங்க. நாம குடிக்கிறது இல்லை. நம்ம தே தொலைக்காட்சியில் இதில் அதிமதுரம் சேர்ந்தது, இதில் அமுக்குரா சேர்ந்ததுன்னு த்ரீ ரோசஸ் டீக்கு ஒருத்தன் விளம்பரம் பண்ணுறான், அதை மட்டும் போய் வாங்கிப்போம். ஆனால் நம்ம விவசாயி வச்சிருக்கிற கரிசலாங்கண்ணியவோ ஆவாரையவோ ஒரு டீயாக போட்டு குடிக்கிறதுக்கு மனம் ஒப்பலை. நண்பர்களே, கரோனாவுக்கு நம்ம சர்க்கரையை கட்டுப்பாட்டில் வைத்திருந்தால் மட்டும்தான் அவை உள்ளே வந்து சேட்டை பண்ணாமல் இருக்கணும். அப்படி இருக்கணும்னா நம்ம உணவில் இது மாதிரி காலையில் ஒரு கரிசலாங்கண்ணி டீயோ ஒரு ஆவாரை கஷாயமோ, தேநீர் குடித்தால் கூட முதல்ல புரிஞ்சுக்கணும், தேநீர் குடிக்கிற தேநீரே நிறைய பேருக்கு போட தெரியல.
பல பேர் பாயாசம் காய்ச்சுற மாதிரி காய்ச்சுறாங்க, குலோப் ஜாமுன் காய்ச்சுற மாதிரி. தேநீர் அப்படின்னா நல்லா கொதிக்கிற வெந்நீரில் தேயிலையை போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்துட்டு வடிகட்டி குடிச்சா அதுதான் தேநீர். அதில் கொண்டு போய் பாலை ஊற்றுறான். யாராவது இழுத்துட்டு இருக்கும்போது வாயில் பால் ஊற்ற சொல்லுவாங்க, பேரம்பேத்திலாம் போய் வரிசையாக ஊற்றுங்கன்னு. உடனே அது பக்குன்னு போயிடும். அதே மாதிரி தான் தேயிலையில் பால் ஊற்றுனீங்கன்னா தேயிலை போயிடும். உண்மையிலே தேநீரினுடைய பயன் வேணும்னா அப்படியே நல்லா காய்ச்சி காய்ச்சின வெந்நீரில் தேயிலையை போட்டு மூடி வைத்து எடுத்துக்கொள்ளுங்க. அதே தேயிலையில் ஒரு நாள் கொஞ்சம் லவங்கப்பட்டை போடுங்க, சின்ன கிராம்பு போடுங்க, ஒரு சிறு துண்டு இஞ்சி போட்டுக்கொள்ளுங்க, ஒரு துண்டு ஏலக்காய் போட்டுங்க. அதுதான் மூலிகை தேநீர். அப்படியான குடிக்கும்போது இதில் ஒரு ஒரு இஞ்சி துண்டு, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, சின்னமான அத்தனையும் மருத்துவ ஸ்பைசஸ். டாக்டர் பரத் அகர்வால் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு, அதுவும் இருக்கும் இங்கே. ஹீலிங் ஸ்பைசஸ் அப்படின்னு ஆங்கிலத்தில் இருக்கு, நறுமண மூட்டிகள்னு தமிழ்லேயே இருக்கு. அந்த ஒரு ஒரு மூலிகையினுடைய அந்த மனமூட்டக்கூடிய ஒன்னொன்று நம்ம உடலை பாதுகாக்கக்கூடியது. அந்த சின்னமான் லவங்கப்பட்டை சர்க்கரையை கட்டுப்படுத்தும், எடையை குறைக்கும். அதில் போடக்கூடிய ஸ்டார் அனைஸ், ஸ்டார் அனைஸ்னா என்ன, ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. பிரியாணி வாங்கும்போது ஸ்டார் பிரியாணி பார்க்குறோமே, அப்படி பிரியாணி வாங்கும்போது மேலே வந்து ஒரு நட்சத்திர வடிவில் ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த நட்சத்திரம் ஒன்றும் அலங்காரத்துக்கு வைக்கல, இல்லைன்னா வாசத்துக்கு வைக்கல. அந்த நட்சத்திர வடிவில் இருக்கிறதுக்கு பேர் தமிழில் தக்கோலம்னு பேர், இல்லை இன்னொரு பேர் அன்னாசிப்பூ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அன்னாசிப்பூ எவ்வளவு முக்கியமானதுங்கிறதுக்கு இப்போ கூட ஒரு எடுத்துக்காட்டு இருக்கு. அருணாச்சல பிரதேசம் பகுதியில் இப்போ வந்து மிலிட்ரியை குவிச்சு வைக்கிறாங்க இல்லையா, சீனாக்காரன் உள்ளே வந்துருவான் உள்ளே வந்துருவான்னு பெரிய பதட்ட சூழல் இருந்துக்கிட்டே இருக்கு. அவன் ஏன்டா அருணாச்சல பிரதேசத்துக்குள்ளே உள்ள வரான், ஏன் அதுக்குள்ளே நுழையிறான்னு யோசிக்கணும். அருணாச்சல பிரதேசம் மிக மிக வளமையான, மிக மிக ஒரு மண் வளம் மிகுந்த ஒரு பகுதி. அந்த இடத்துல முப்பது வருஷமா ஒரு நிறுவனம், சீனாவில் இருக்கிற ஒரு நிறுவனம் அருணாச்சல பிரதேசத்திலிருந்து ஒரு தாவரத்தை வாங்கிட்டே இருக்கான். நமக்குள்ள ஒரு ஒப்பந்தம் இருந்துச்சு, சீனா ஒப்பந்தம். இந்த மாதிரி அக்ரிகல்ச்சர் கமாடிட்டியை அப்படி கூடி அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணலாம், அப்படி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அது என்ன பொருள் தெரியுமா? இந்த அன்னாசிப்பூ. அங்கே வந்து களையாக விளையக்கூடியது. என்ன நடந்ததுன்னா, அந்த அன்னாசிப்பூல இருந்து ஒரு அமிலத்தை பிரித்து எடுக்கிறாங்க, ஷிகிமிக் அமிலம் அதுக்கு பேர். ஷிகிமிக் அமிலத்தை பிரித்து எடுத்து அதிலிருந்து இன்னொரு கெமிக்கலை பிரிக்கிறாங்க, அதுக்கு பேர் அசமல்டாவிர். அதுதான் உலகம் முழுக்க இன்றைக்கு ஃப்ளூ காய்ச்சலுக்கு விற்கப்படக்கூடிய டாமி ஃப்ளூ அப்படிங்கிற மாத்திரை. ஒரே ஒரு மாத்திரை தான் உலகம் முழுக்க இருக்கு. அது நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய அந்த தக்கோலம்ங்கிற அன்னாசி பூவிலிருந்து பிரித்தெடுத்தது நண்பர்களே. அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அதுக்கு ஒரு ஆராய்ச்சி, அதை வந்து ஒரு காப்புரிமை, அதெல்லாம் இன்னொரு பக்கம். ஆனா நம்ம டீல ஏன் போடக்கூடாது? அதை ஒரு சின்ன துண்டு போட்டு நம்ம குடிக்கலாமே. இன்னைக்கு கோவிட் காலங்களில், இது மாதிரி ஃப்ளூ காய்ச்சல் காலங்களில் இப்படியான பானத்தை நாம் அருந்துவதை வழக்கமாக வைத்துக் கொள்ளணும்.